ஜெர்மனியில் புதிய கடவுச்சீட்டு புகைப்படங்கள் குறித்த நடைமுறையால் Drogerie Markt Staffs எனப்படும் DM பணியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடையில் புகைப்பட சேவையை தொடர்ந்து வழங்க டிஜிட்டல் ஐடி அம்சத்தை அவர்கள் செயற்படுத்த வேண்டும். அடுத்த மாதம் முதல் அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது அச்சிடப்பட்ட புகைப்படங்கள் தேவையில்லை. அதற்கு பதிலாக டிஜிட்டல் புகைப்படங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இதற்காக புகைப்பட சாவடிகளில் கைரேகைகள் மற்றும் கையொப்பங்களை கொடுக்க முடியும். குறித்த புகைப்பட சேவையை தொடர DM ஊழியர்கள் அவர்களின் EIDயை செயல்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் DM ஊழியர்களிடையே அழுத்தம் உருவாகியுள்ளது. இது இல்லாமல் அவர்களால் பயோமெட்ரிக் பாஸ்போர்ட் புகைப்படங்களை வழங்க முடியாது. இதனால் சில ஊழியர்கள் விரும்பி வேலை செய்யும் உரிமை தொடர்பில் கவலைப்படுகிறார்கள். இதேவேளை DM நிர்வாகம் ஊழியர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறது என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் புதிய டிஜிட்டல் புகைப்பட தேவைகளை பூர்த்தி செய்ய அரசாங்கத்திற்கு உதவுகிறோம் என்று DM தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் கடவுச்சீட்டுக்கான புகைப்படங்கள் DM கிளவுடில் சேமிக்கப்படும். இதனால் அதிகாரிகள் அவற்றை எளிதாக அணுக முடியும் என தெரிவிக்கப்படுகிறது.